ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவரின் மீதும் உண்டாவதாக. எல்லா புகழும் இறைவன் ஒருவனுக்கே. இப்போது பதற்றமானது உச்சத்தை தொட்டு இருக்குது. நிறைய நிகழ்வுகள் நடந்திருக்கு. நம்ம கடந்த வீடியோல கூட வந்து நம்ம ஹிஸ்புல்லா இஸ்ரேல் சம்பந்தமாக பேசியிருப்போம். இப்ப அது அடுத்த கட்டத்தை நோக்கி நகர்ந்திருக்கு. நிறைய தகவல் வந்திருக்கு, நம்ம பார்க்கலாம். முதல் விஷயம் வந்து பார்த்தா, இப்போது வந்து நெத்தன்யாகு அப்படியே அமெரிக்காவுடைய ட்ரிப்பை கேன்சல் பண்ணிட்டு அங்கிருந்து ரிட்டர்ன் ஆகி இஸ்ரேலுக்கு வந்துட்டு இருக்காரு அப்படிங்கக்கூடிய ஒரு செய்தி. ஏன்னா இந்த தாக்குதல் நடந்திருக்குதுல்ல, அதனால அந்த தாக்குதல்ல நம்ம சொல்லிட்டோம் போன தடவை, அது இஸ்ரேலுடைய வேலையா தான் இருக்கும், ஹிஸ்புல்லா வந்து அதை பொறுப்பேற்றுக் கொள்ளலைன்னு சொல்லி. அதை இன்னும் உறுதிப்படுத்துற மாதிரி ஒரு சில தகவல்கள் வந்திருக்கு. இப்ப நடத்தப்பட்டுச்சே தாக்குதல், இந்த தாக்குதல் வந்து கோலன் ஹைட்ஸ் பகுதியில நடந்திருக்குது. கோலன் ஹைட்ஸ் அப்படிங்கிறது பார்த்தா சிரியாவுக்கு சம்பந்தமானதுதான், சிரியாவில இருக்கக்கூடிய இடம் தான். ஆனாலும் அந்த கோலன் ஹைட்ஸ்ல சில பகுதிகள் வந்து இஸ்ரேலோடைய கண்ட்ரோல்ல இருக்கிற மாதிரி இருந்து கொண்டிருக்கு. ஏன்னா இவங்க பல பகுதிகளை பிடிச்சிருக்காங்க. லெபனான்ல இருந்து பிடிச்ச மாதிரி வடக்கு இஸ்ரேலை, அதே மாதிரி காசாவில இருந்து பிடிச்ச மாதிரி சிரியாவுடைய கோலன் ஹைட்ஸ்ல இருந்து சில பகுதிகளை எல்லாம் வந்து இவங்க போர் சமயத்திலேயே வந்து என்ன பண்ணியிருந்தாங்க, பிடிச்சி வச்சிருந்தாங்க, ஆக்கிரமிச்சுலாம் வச்சிருந்தாங்க. ஆனாலும் அங்க வாழக்கூடிய மக்கள் யாருன்னு பார்க்கும்போது ட்ரூஸ் இன மக்களாக இருக்காங்க. ஜூஸ் கிடையாது, ட்ரூஸ் இன மக்கள். அவங்க வந்து பார்த்தா அரபு பேசக்கூடிய முஸ்லிம் மக்களாக இருந்திருக்காங்க. அப்புறம் நாளடைவுல வந்து அதுக்கப்புறம் இஸ்லாத்துல இருந்து அவங்க வெளியே வந்துட்டாங்க. அவங்க தங்களை முஸ்லீம்னு சொல்ல மாட்டாங்க, அவங்க வேற மதம் இப்போது. ஆனா வந்து அவங்க இஸ்ரேலையோ இல்ல நெத்தனியாகவோ வந்து ஆதரிக்கக்கூடியவங்களும் கிடையாது. அவங்க அப்படி பார்க்கும்போது அரபி பேசக்கூடிய வேற ஒரு மக்களாக, வேற இன மக்களாக இருந்துட்டு இருக்காங்க. அந்த இடத்துல என்ன பண்ணணும்னு சொல்லிட்டு கொஞ்ச நாளைக்கு முன்னாடியாக வந்து நெத்தனியாகு முயற்சி பண்ணியிருந்தாருன்னா மறுபடியும் அங்க போய் குடியிருப்புகளை வந்து அமைக்கலாம். அதாவது எப்படி வெஸ்ட் பேங்க்ல எல்லாம் வந்து என்ன பண்ணுவாங்க, ஆக்கிரமிச்சு அந்த இடத்த கொண்டு போய் என்ன பண்ணுவாங்க, அவங்களுடைய ஆட்களை செட்டிலர்ஸை கொண்டு போய் விடுவாங்களோ அந்த மாதிரி வந்து குடியிருப்புகளை அமைத்து நம்மளுடைய யூத மக்களை கொண்டு போய் நிரப்பலாம் அப்படின்லாம் நினைச்சாலும் அங்கிருந்த மக்கள் எதிர்த்து வந்துட்டே இருந்திருக்காங்க. அவங்க வந்து பார்க்கும்போது இஸ்ரேலுக்கே எதிரானவங்களாக தான் திகழ்ந்து கொண்டிருந்தாங்க. இது முதல் பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட் என்னன்னா, அந்த ட்ரூஸ் இன மக்கள் அப்படிங்கிறவங்க வந்து நம்ம தான் சொன்னோமே, அவங்க இஸ்லாத்துல இருந்தவங்க முன்னாடி அரபு பேசக்கூடியவங்கன்ட்டு. பாலஸ்தீனத்துல இருந்தவங்களும் இஸ்லாமியர்கள் தான், அரபு பேசக்கூடியவர்கள். அதே மாதிரி லெபனான்ல இருக்கிறவங்களும் இஸ்லாமியர்கள் தான், அரபு பேசக்கூடியவர்களாக இருப்பாங்க. அப்ப இதெல்லாம் பார்க்கும்போது அந்த மக்கள் அங்க மட்டும் கிடையாது, லெபனான்லயும் இருக்கிறாங்க. ஆனா லெபனான்ல இருக்கக்கூடிய அந்த ட்ரூஸ் மக்கள் இருக்காங்க பாருங்க, அவங்க வந்து லெபனானுடைய ஹிஸ்புல்லாவுடைய பேச்சை கேட்கக்கூடியவங்களாக இருக்கிறாங்க. அவங்களுடைய கட்டளைக்கு வந்து ஒத்து போகக்கூடியவங்களாக இருக்காங்க. அதனால வந்து அங்க இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்களால பிரச்சனை இல்லை அப்படின்னு பார்க்கும்போதே தெரியுது, ஹிஸ்புல்லாவுக்கும் ட்ரூஸ்க்கும் எந்த ஒரு சம்மந்தமும் இல்லை. ஏற்கனவே அங்க இருக்கக்கூடிய ட்ரூஸ் மக்கள் இஸ்ரேலையே வந்து அவங்க வந்து சேர்த்திக்கிறது இல்ல, ஆதரிக்கிறது இல்ல. அப்படி இருக்கும்போது அவங்கள தாக்கி என்ன ஒரு பலன் கிடைக்க போகுது ஹிஸ்புல்லாவுக்கு? அது பெரிய கேள்வியாக இருக்குது. யாருக்கு பலன் இல்லையோ அவங்க தான் வந்து தாக்குவாங்க. இஸ்ரேலுக்கு தான் அந்த இடத்துல இருக்கக்கூடிய மக்கள் மேல பலன் இல்லாம இருந்துட்டு இருக்குது, பிரச்சனையாக இருந்துட்டு இருக்காங்க. ஆனா ஹிஸ்புல்லாவை பொறுத்தளவுக்கு அந்த மக்கள் மேல அவர்களுக்கு எந்த ஒரு நெகட்டிவான விஷயமும் இல்லை. எல்லாத்துக்கும் மேல இவங்களுடைய எதிரிக்கு அவங்களும் எதிரிதான் அப்படிங்கக்கூடிய நிலைமையில இருக்கும்போது அவங்கள போய் இவங்க வந்து தாக்கவும் மாட்டாங்க. அதே போல எல்லாத்துக்கும் மேல அந்த ட்ரூசின மக்கள் வந்து பார்த்தா இந்த போர்லையும் வந்து கலந்து கொண்டுதான் இருக்கிறாங்க.
இஸ்ரேலுடைய இராணுவத்துல சேர்ந்து அவங்களும் அந்த ஜாப்ல எல்லாம் இருக்கிறாங்க, தரைவழி தாக்குதலுக்கு வந்திருக்காங்க, கொல்லப்பட்டிருக்காங்க, நிறைய பேர் சண்டை போட்டுட்டு இருக்காங்க. அந்த மாதிரி பார்க்கும்போது ட்ரூஸ் இனம் அப்படிங்கிறது எல்லா பக்கமே வந்து படர்ந்துதான் இருக்கு. பாலஸ்தீனம் ஆகட்டும், இஸ்ரேல் ஆகட்டும், லெபனான் ஆகட்டும், எல்லா பகுதியிலுமே இப்ப அவங்க இருந்து கொண்டு இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இப்ப அந்த இடத்துல இருக்கக்கூடிய முக்கியமான நபர்கள், மேயராக இருக்கக்கூடியவங்க, உயர் பதவியில இருக்கக்கூடியவங்க, அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தா ஊடகத்துக்கு, இது வந்து ஹிஸ்புல்லா செய்த தாக்குதல் மாதிரி தெரியல, இந்த பத்து மாசத்துல பார்த்தா எத்தனை தடவை வந்து உங்களுடைய அயன்டோமே மிஸ்ஃபயர் ஆகி எங்களுடைய இடத்துல விழுந்து ஆக்சிடென்ட் ஆயிருக்குன்னு உங்களுக்கு தெரியும், அப்பப்ப மக்கள் இறந்துட்டு தான் இருக்காங்க, அதனால இது அயன்டோம் ஃபெயிலியரால வந்த தாக்குதலா இருக்கும். அதாவது அயன்டோம் ஃபெயிலியர்னா வடக்கு இஸ்ரேலை நோக்கி தெற்கு லெபனான்ல இருந்து என்ன பண்ணுவாங்க, ஹிஸ்புல்லா வந்து ஏவுகணை ஏவும் போது அதை தடுக்கிறதுக்காக அயன்டோம் வரும். ஆனா அயன்டோம் வர்றது என்ன பண்ணிரும்னா சரியா வந்து அதை டார்கெட்டை ஹிட் பண்ணாம நடுவுலயே எங்கேயாவது விழுந்துருது. அப்படி விழும்போது என்ன ஆகும்னா அவங்களுடைய நாட்டுல தானே விழுகும், விழும்போது அந்த இடத்துல வந்து விபத்து ஏற்படும். அந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்குது. இது அயன்டோமுடைய மிஸ்ஃபயரா இருக்கலாம் அப்படிங்கிறதான் அங்க நிறைய பேர் சொல்றாங்க. ஒருத்தவங்க ரெண்டு பேர்ல அங்க இருக்கக்கூடிய தலைமை பொறுப்புல இருக்கவங்களே சொல்றாங்க. ஆனா எப்ப நேத்து இது நடந்துச்சோ, நடந்த உடனே என்ன பண்ணிட்டாங்கன்னா அரை மணி நேரத்துல இஸ்ரேல் வந்து அறிவிக்கிறாங்க இப்படி இது வந்து ஹிஸ்புல்லாவுடைய வேலைன்ட்டு. அதுக்கப்புறம் என்ன ஆயிடுச்சுன்னா அவங்களுடைய ஊடகத்துல அவங்க எல்லாம் வந்து பார்க்கும்போது கண்டிப்பா ஹிஸ்புல்லா மேல போர் செய்யணும், ஹிஸ்புல்லாவை நாங்க வன்மையா கண்டிக்கிறோம், அது இதுன்னு சொல்லிட்டு இவங்களே வந்து முழுசா வந்து தெரியாம தான் அறிவிச்சிருக்காங்க. அதை நம்பிட்டு ஊடகத்துல பிரச்சாரத்தை போக மக்கள் எல்லாம் வந்து கொந்தளிக்க நிறைய வந்து என்ன ஆயிடுச்சுன்னா ஒண்ணுமே தெரியாமையே ஹிஸ்புல்லா தான் இது காரணம்னு சொல்லி முடிவு பண்ணிடுறாங்க. இன்னைக்கு வந்து ட்ரம்ப் வந்து பேசும்போது ட்ரம்ப் வந்து பிரச்சாரத்துல இருக்காரு, எதெல்லாம் கிடைக்குதோ அதை எடுத்து பேசினாதான் அவருக்கு ஓட்டு கிடைக்கும். அதனால ட்ரம்ப் வந்து அதுவும் இஸ்ரேல்ல ஒரு விஷயம் நடந்திருக்குன்னா அதை என்ன சொல்றாருன்னா, இப்படி பைடன் இருக்கிறனாலதான் அவங்களா தாக்குதல் பண்றாங்க, என்ன தைரியம் இருந்தா ஹிஸ்புல்லா வந்து தாக்குவாங்க, நான் மட்டும் ஆட்சியில இருந்தேன்னா அவங்களாம் வந்து அடிக்கிற கூட துணிஞ்சிருக்க மாட்டாங்க அப்படிங்கிற மாதிரி ட்ரம்ப் அதை ஒரு சாதகமா எடுத்து அவரு இன்னைக்கு வந்து பார்த்தா பிரச்சாரத்துல எல்லாம் பேசியிருக்காரு. அப்ப அமெரிக்காவும் என்ன பண்ணிட்டு இருக்காங்க, இஸ்ரேல் என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹிஸ்புல்லாவை தான் வந்து கார்னர் பண்ணிட்டு இருக்காங்க இந்த விஷயத்துக்கு. ஆனா இதுல இன்னொரு விஷயம் நம்ம கடந்த வீடியோல சொன்னோம், இது தெரியாம மிஸ்ஃபயர் ஆயிருக்குன்னு இப்படி ஒரு விஷயங்கள் எழுந்தாலும் பல தடவை இந்த பத்து மாசத்துல நடந்திருக்குது, அந்த மாதிரிதான் இது நடந்திருக்குன்னு சொன்னாலும் இன்னொரு பக்கம் வேண்டும் என்றே கூட இஸ்ரேல் இதை செய்யும். ஏன்னா அப்படிதான் வந்து என்ன பண்ணாங்க, காசால ஒரு ஹாஸ்பிட்டல் மேல தாக்குதல் நடத்தி போட்டு அதை என்ன சொன்னாங்கன்னா ஹமாஸ் மிஸ்ஃபயர் பண்ணிட்டாங்க, ஹமாஸ் இஸ்ரேலுக்கு தாக்குன ஏவுகணை அவங்களுடைய ஹாஸ்பிட்டல் மேலேயே விழுந்துச்சுன்னா வந்து முட்டாள்தனமாக பேசி வச்சிருந்தாங்க. அந்த மாதிரிதான் வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த மாதிரி என்ன பண்ணுவாங்கன்னா இவங்க ஒரு தாக்குதலை செய்து போட்டு அதை பழிய தூக்கி வந்து என்ன பண்ணுவாங்க, யாரையாவது மேல போட்டு போரை ஆரம்பிப்பாங்க. ஆனா போர் ஆரம்பிக்கிறதுக்கு எதுக்கு வந்து பழியை தூக்கி போடணும் அப்படிங்கக்கூடிய ஒரு கேள்வி இருக்கு. தொடர்ந்து தானே வந்து ஹிஸ்புல்லா அடிச்சுக்கிட்டே இருக்காங்க பத்து மாசமா. அக்டோபர் ஏழு போர் ஆரம்பிச்சா அக்டோபர் எட்டுல இருந்து வந்து இவங்க அடிச்சிட்டு இருக்காங்க. அப்ப இவங்க எப்ப வேணா தாக்கிட்டு போக வேண்டியதானே அப்படின்றா அவங்க தாக்குறப்பெல்லாம் ஒரே ஒரு காரணம் சொல்றாங்க, காசாவுல போரை நிறுத்துங்க, அதுக்காக தான் நாங்க உங்களை அடிக்கிறோங்கிறாங்க. அப்படி இருக்கக்கூடிய பட்சத்துல என்ன பண்ண முடியாதுன்னா ஹிஸ்புல்லா மேல போரை தொடங்க முடியாது. அப்படி தொடங்கினா ஏற்கனவே காசாவுடைய போரை நிறுத்துறதுக்காக உலக நாடுகள் அழுத்தம் கொடுத்துட்டு இருக்கு, தனிமைப்படுத்திட்டு இருக்காங்க. இந்த நிலைமையில போய் ஹிஸ்புல்லா மேல போர் தொடங்கினா ரொம்பவே கெட்ட பேரா தனிமையாக இஸ்ரேல் வந்து தவிக்க விடப்படுவாங்க. அதுக்கு பதிலாக நாங்க இப்ப எதுக்காக அடிக்கிறோம் தெரியுங்களா? அவங்க எங்களை நேரடியா அடிச்சிட்டாங்க பொதுமக்களை, அதனால நாங்க அவங்களை அடிக்கிறோம்னு சொல்லி அடிக்கிறதுக்காகத்தான் என்ன பண்ணிட்டாங்க, இப்படி ஒரு தாக்குதலை வந்து செட் பண்ணிருக்காங்க. ஒன்னா செட் பண்ணிருக்கணும், இல்ல மிஸ்ஃபயர் ஆயிருக்கணும், அதை இவங்க சாதகமா பயன்படுத்திக்கணுமோ தவிர மத்தபடி அந்த ட்ரூஸ் இன மக்கள் அப்படிங்கிறது இஸ்ரேலுக்கே எதிரானவங்களா தான் இருக்காங்களோ தவிர ஹிஸ்புல்லாவுக்கு எந்த விதத்திலையும் அவங்க எதிரானவங்க கிடையாது. இன்னொன்னு அந்த இடத்துல வந்து அந்த இடத்துல இருந்தது ஒரு ஃபுட்பால் பிளேயர் கிரவுண்ட் மாதிரி, அங்க இருந்திருக்கிறது எல்லாமே குழந்தைகளாக இருந்திருக்காங்க. அதுல வந்து ஒன்பது பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, பன்னெண்டு பேர் இறந்துட்டாங்கன்னு சொல்றாங்க, முப்பது பேர் வந்து படுகாயம் அடைந்திருக்காங்கன்னு சொல்றாங்க. ஏத்துறாங்க இறக்குறாங்க. ஒரு கிளியரான ஒரு நம்பர் வந்து இன்னும் சொல்லல. குழந்தைகள் இருக்கக்கூடிய இடம் அப்படின்லாம் சொல்லும் போதுதான் தாக்கம் அதிகமாகும். நீ பெண் குறி என்ன சொல்லியிருக்காரு, இதுக்கு இதுக்குதான் நான் அக்டோபர் எட்டு என்ன சொன்னேன், தாக்குதலை வந்து ஹிஸ்புல்லா மேல ஆரம்பிக்கணும்னு சொன்னேன். ஆனா யார் கேட்டா? இப்ப பாருங்க, அவங்க அடிச்சுட்டாங்க நம்மளைய. நம்ம கண்டிப்பா இந்த போரை வந்து தொடர்ந்துதான் ஆகணும், ஹிஸ்புல்லா வந்து இதுக்கு வந்து விலையை வந்து கொடுத்துதான் ஆகணும், ஹிஸ்புல்லாவுடைய உயிரை எடுக்கணும்னு சொல்லியிருக்காங்க. அது இல்லாம இராணுவத்துல இருக்கக்கூடிய மேலதிகாரிகள் அவர்களும் இதே வேலையை தான் பேசி வச்சிருக்காங்க. ஹிஸ்புல்லாவை வந்து பழிக்கு பழி வாங்கணும், ஹிஸ்புல்லாவை வந்து என்ன பண்ணிடணும், தலைவரை ஹசன் நஸ்ருல்லா அவர்களை கொன்றணும், அதுக்கப்புறம் அங்க காசாவை போல ஆகணுங்கிறாங்க. முன்னாள் பிரைம் மினிஸ்டர் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அவ்வளவுதான், இதுதான் லிமிட் ஹிஸ்புல்லாவுக்கு, நம்ம அவங்கள அடிக்கணுங்கிறாங்க. இந்த மாதிரி ஆள் ஆளுக்கு என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா ஹிஸ்புல்லாவுக்கு எதிரான விஷயங்களே விட்டுட்டு இருக்காங்க. இருந்தாலும் ஹிஸ்புல்லா போருக்கு ரெடியா இருக்காங்க. இந்த மாதிரியான ஒரு பொய்யான ஒரு காரணத்தை சொல்லி is Israel ஆரம்பிச்சா என்ன ஆகும்னா ஹிஸ்புல்லா மேல தப்பு இருக்கிற மாதிரி ஆயிரும். எப்படி வந்து அக்டோபரில் இவங்க தாக்குனாங்க தாக்குனாங்கன்னு சொல்லிட்டே இருக்கிறாங்களா எல்லாருமே, பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்த தாக்கிட்டாங்கன்னு, அந்த மாதிரி இப்ப என்ன சொல்லிடுவாங்கன்னா ஜூலை இருபத்தி ஏழு வந்து ஹிஸ்புல்லா வந்து பொதுமக்கள் இருக்கக்கூடிய இடத்தை தாக்கிட்டாங்க, குழந்தைகளை கொன்னுட்டாங்க, அதனாலதான் இப்ப இஸ்ரேல் வந்து என்ன பண்றாங்க, அவங்க மக்களுக்காக போர் செய்யறாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து எல்லாரும் பேசிடுவாங்க. அப்படி இருக்கக்கூடாது அப்படிங்கிறத ஹிஸ்புல்லா எதிர்பார்க்கறாங்க. நீங்க நாங்க போர் செய்யலாம், ஆனா இந்த போர் எதுக்கான காசாவில நீங்க செய்யக்கூடிய அநியாயத்துக்கானது அப்படிங்கிறாங்க. இவங்க அப்படிலாம் கிடையாது, நீங்க எங்களுக்கு செஞ்ச அநியாயத்துக்கானது, இதுக்கும் காசாவுக்கு சம்மந்தம் இல்லை, உங்க போர் தனி அவங்க போர் தனின்னு சொல்லிட்டு பிரிச்சு விட பாக்குறாங்க. இப்ப வந்து மறுபடியும் இஸ்ரேல் பக்கம் ஒரு அனுதாபம் வந்து திரும்பி இருக்கு, ஹிஸ்புல்லா தான் தாக்கிட்டாங்கன்னு சொல்லி. பார்க்கலாம். இதெல்லாம் எதிர்த்து கூட வந்து இஸ்ரேல் வந்து போரை தொடங்குவாங்களா? ஏன்னா போரை தொடங்குறதுக்கு தான் இவங்க அடிக்கிறாங்க அப்படிங்கிறதுல சந்தேகம் இல்லை. ஆனா அப்படி போர் தொடங்கினா என்ன ஆகும்? ஈரான் சைட்ல இருந்து, அதுக்கப்புறம் வந்து ஹவுதிக்கள், அதுக்கப்புறம் சிரியால இருக்கவங்க அவங்களும் விட மாட்டாங்க, ஈராக்ல இருந்துன்னு சொல்லிட்டு நிறைய முனையில இருந்து போர் வந்து ஆரம்பிக்கும். இது பெரிய பிரச்சனையா தான் போயிரும், இது ஒரு சின்ன விஷயமா இருக்காது. போர் அப்படிங்கிற நிலைமைக்கு ஆரம்பிச்சிட்டாங்கன்னா காசால எப்படி நடக்குதோ நிக்காம அதே மாதிரி நடக்கும். இத்தனை நாளா அவங்க தாக்கிட்டு இருந்தாலும் எத்தனைதான் அழிச்சிட்டு இருந்தாலும் பொதுமக்கள் பெரிதாக வந்து பாதிக்கப்படல. லெபனான்லயும் செத்தாங்க பொதுமக்கள், இஸ்ரேல்லயும் செத்தாங்க, வடக்கு இஸ்ரேல்ல. ஆனா ரொம்ப கம்மியான எண்ணிக்கை இருக்கிற வரையும் தெரியாது. ஆனா வந்து இன்னி வந்து ஆயிரக்கணக்கான பேர் வந்து இறக்கக்கூடிய நிலைமையெல்லாம் வருங்கிறனால அதனால என்ன பண்ணுவாங்கிறது ரொம்பவே பதற்றமாக இருக்குது. அப்படியே இந்த விஷயத்தை விட்டுட்டு நம்ம என்ன பண்ணலாம், ஒலிம்பிக்ல என்ன நடக்குதுன்னு பார்த்தோம்னா ரொம்ப ஒரு நல்ல செய்தியா சொல்லணும்னா ஃபர்ஸ்ட் அதை தான் நான் சொல்லியிருக்கணும். பாலஸ்தீனத்துல இருந்து வந்து பாத்தீங்கன்னா ஒரு குத்து சண்டையில வந்து கோல்டு மெடல் வாங்கியிருக்காங்க. இந்த பயங்கரவாதிகள் இந்த போரை தொடங்காமல் இருந்தா அதிகமான பொதுமக்கள் இறக்கறதுக்கான வாய்ப்பு இல்லாமல் இருக்கும். அப்படி இல்லை இவங்க ஆரம்பிச்சாங்கன்னா ரெண்டு பக்கமுமே பெரும் இழப்புகளை வந்து சந்திக்க தான் போறாங்க. இறைவனே போதுமானவன். நம்ம அடுத்த ஒரு காணொலியில சந்திப்போம். தொடர்ந்து இணைந்திருங்கள்.